பாரதிதாசனின் நூலைப்படி கவிதை. நூலைப்படி Sanga Tamil noolai Padi, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி. அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம்படி இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி. ஆக பொருள்படி அதன்படி புற பொருள்படி நல்லபடி புக புக படி படியாய் புலமை வரும் என் சொற்படி. சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி சேதி எப்படி தெரிந்தபடி தீமை வந்திடுமே மறுபடி. பொய்யிலே முக்காட்படி புரட்டிலே காற்படி வையகமே மாறும்படி வைத்துள்ள நூட்களை ஒப்புவதெப்படி. தொடக்கையில் வருந்தும்படி இருப்பினும் மூன்றின்படி அடங்கா இன்பம் ஆகும் என்ற என் ஆன்றோர் சொற்படி. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. எண்ணொரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் அன்பால் உன்னத இமமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி எய்தி இன்புற்றார் என்று மற்றோர் இயம்பக் கேட்டிடல் என்னாலோ. கைத்திர சித்திரங்கள் கணிதங்கள் வான நூற்கள் மெய்த்திற நூற்கள் சிற்பம் விஞ்ஞானம் காவியங்கள் வைத்துள்ள தமிழர் நூற்கள் வையத்தின் புதுமை என்ன புத்தகச்சாலை புகுக்கும் நாள் என்னாலோ. ஒரு புத்தகச்சாலை இந்த உலகம் முழுக்க புகுக்கக்கூடிய நாள் என்னாலோ அப்படின்னு அவ்வளோ அருமையாக பாடியிருப்பார். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிரத்தையே வெளியில் வா, எலி என உன்னை இகழ்ந்தவர் நடுங்க, புலி என செயல் செய்ய புறப்படு வெளியில், நம்பினை பகலினை நள்ளிருள் என்றே செம்பொற் பறவையே சிறகை விரி எழு, சிங்க இளைஞனை திருப்பும் முகம் திற விழி, இங்கு நாட்டுக்கு இலி எளிதை ஆட்சியா, கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய்விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விலங்கிட்ட தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரெனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே மொழி பற்றெங்கே விழிப்புற்றெழுக. இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியே எம் பூணாம் என்றும் வையம் ஆண்ட வண்டமிழ் மரபே கையிருப்பை காட்ட எழுந்திரு குறிக்கும் உன் இளைஞர் கூட்டம் எங்கே. மறி குணா கடல் போல் மாப்பகை மேவிடு நன்மொழிக்கு விடுதலை நல்கிட எழுந்திரு பொன்மொழிக்கு நீ புதுமை ஏற்றுவாய் வாழ்வை உயர்த்துக வாழ்வை ஒன்று சேர் வாழ்க நாடு. அவ்வளோ அருமையாக இந்த புத்தகங்களை படிக்க படிக்க நமக்கு அந்த அளவுக்கு அறிவு சேர்க்குது. ஒரு புத்தகத்தை படித்து முடிக்கும்போது நமக்கு இன்னும் ரெண்டு புத்தகங்கள் சேர்த்து படிக்கலாமோ, இன்னும் ரெண்டு கவிதைகள் சேர்ந்து சொல்லலாமோன்னு சொல்லுவாங்க. தன்பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவை உண்டு தானுண்டென்போன் சின்னதொரு கடுகு போல் உள்ளம் கொண்டோன் தெருவார்க்கு பயனற்ற சிறிய வீணன் கனலடா என் சுற்றோர் என்போன் உள்ளம் கடுகுக்கு நேர்முத்த தூரை உள்ளம் தொன்னையுள்ளம் ஒன்று உண்டு தனது நாட்டு சுதந்திரத்தால் பிற நாட்டை துன்புறுத்தல்னு சொல்லுவாங்க.
புத்தகம் புத்தகத்தில் அவ்வளோ பொதிஞ்சு கிடக்குது. தொட்டனை தூறும் மணற்கேணி, மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு. படிக்கிறதுங்கிறது புத்தகம் நிறைய தேட தேட ஒரு பெரிய கடல். அந்த கடலில் எவ்வளோதான் நம்ம முத்து எடுத்தாலும் இன்னும் முத்துக்கள் இருக்கிற மாதிரி, எவ்வளோதான் புத்தகத்தை நம்ம படித்தாலும் புத்தகங்கள் வந்து அதிகப்படியாக இன்னும் இருந்து கொண்டு தான் இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு புத்தகங்களை எடுத்து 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 படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட அறிவும் செழிக்கும். நமக்கு இருக்கக்கூடிய அறிவும் நம்மளோட அறிவும் செழிக்கும், அறிவும் வளரும். அதனால் தொடர்ந்து புத்தகத்தை படிப்போம். தொட்டு பார் தொட்டு தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே வெற்றியின் ஆயுதம் சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்களோட பாட புத்தகங்களை தாண்டி விருப்பமான நூல்களையும் நிறைய படிங்க. உங்களோட அறிவுத்தை ந அறிவை வளர்த்து அனுபவத்தையும் பெருக்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.